அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். உங்கள் காரியமெல்லாம் ஜெபத்தோடு அன்போடு தேவ திட்டத்தின்படி செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா டிரைவர்ஸுக்காக, அவருடைய பாதுகாப்புக்காக, அவருடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்க வேண்டும். அவருடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் பாதுகாப்பை கொடுக்கும்படியாக, அந்த குடும்பம் முழுவதும் தேவனுக்கு பிரியமுள்ள குடும்பமாய் மாறும்படியாக ஜெபிப்போம். தேவன் எல்லா டிரைவர்ஸ் மீது தன்னுடைய இரக்கத்தையும் கிருபையும் ரட்சிப்பையும் கட்டளையிடுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின பதினாறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது, ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன். ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த ரோமாபுரியா திருச்சபை மக்களுடைய கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது. ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்கிறார். எல்லா சபைகளுக்கும் கீழ்ப்படிதல்ல முன்மாதிரியான சபை. இந்த சபை மக்கள் ஆவிக்குரிய காரியங்கள்ல அவர்கள் கீழ்ப்படுகிறார்கள். நம்முடைய சபை கூட, நம் அங்க வைக்கிற திருச்சபை கூட கீழ்ப்படுகிற சபையா இருக்கணும் எல்லா ஆவிக்குரிய விஷயத்திலும். சபையில ஒரு கூட்டம் வச்சா பாஸ்டர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணா அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். சில நேரங்கள்ல அவங்க வரலையே, இவங்க வரலையே, அவங்க அப்படி இருக்காங்களே அப்படி சொல்லி நினைக்கக்கூடாது. நம்ம கீழ்ப்படுகிறோமா அப்படி சொல்லி பார்க்கணும். நம்ம கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் தெரிய வேண்டும். வேதத்துல இந்த சபையை பற்றி கீழ்ப்படுகிற விஷயத்துல சொன்னாலும் பவுல் அவங்கள குறித்து ரெண்டு ஆலோசனை சொல்கிறார் அந்த ரோமாபுரிய திருச்சபையாருக்கு. ஒன்று, நன்மைக்கு ஞானிகளா இருக்கணும். அதாவது நன்மை செய்வதற்கு நம்முடைய வாழ்க்கையில முன்மாதிரியா இருக்கணும். ரெண்டாவது ஒரு ஆலோசனை சொல்கிறார், தீமைக்கு பேதைகளா இருக்கணுமா.
நம்முடைய வாழ்க்கையில தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. தீமைனா நமக்கு என்ன தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில அவர் தீமையை பார்க்காத சுத்தக்கண்ணராக இருக்கிறார். அவருக்கு தீமை செய்ய தெரியாது, அவருக்கு நன்மையை மட்டும்தான் செய்ய தெரியும். எனவே இந்த சபையாருக்கு அவங்க கீழ்ப்படிதல் தெரிய வந்திருந்தாலும் ரெண்டு ஆலோசனையை அவர் சொன்னார். இந்த சபை மக்கள் முன்பதாக எப்படி இருந்தார்கள் என்று சொல்லி ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் ஆறு பதினேழுல, முன்னே நீங்கள் பாவத்துக்கு அடிமைகளாக இருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்துக்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததுனாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படிங்கிறார். முன்னால நீங்க பாவத்துக்கு கீழ்ப்படிஞ்சீங்க, ஆனால் இப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த உபதேச சட்டத்துக்கு, வேத வசனத்துக்கு நீங்க மனப்பூர்வமா கீழ்ப்படுகிறதுனால நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேங்க. இன்னைக்கு நம்ம கையில வைத்திருக்கிற வேதாகமத்துக்கு மனப்பூர்வமா கீழ்ப்படுகிறோமா என்று நம்மை நாமே யோசித்து பார்க்க வேண்டும். அவங்களையோ மற்றவங்களையோ நம்ம யோசிக்க கூடாது. நான் இந்த வசனத்தின்படி வாழ்கிறேனா, இந்த வசனத்தில் சொல்லப்பட்டதுக்கெல்லாம் கீழ்ப்படுகிறேனா, அந்த எண்ணம் இருக்குமானால் நிச்சயம் தேவன் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே அவர் வைப்பார். இந்த சபை மக்கள் எல்லாவற்றிலும் முன்மாதிரியா இருந்து கீழ்ப்படிந்ததுனால மற்ற கள்ள போதகர்கள் சிலர் வந்து இந்த சபையில கீழ்ப்படுகிறவங்களை கீழ்ப்படிய விடாம அவங்க பக்கத்துல திருப்ப பார்க்கிறாங்க. ரோமர் பதினாறாம் அதிகாரத்துல இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பதினேழாம் வசனத்துல, அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்துக்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடர்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையா இருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். அதாவது நமக்கு கற்றுக்கொண்ட உபதேசத்துக்கு விரோதமா வேற யாராவது வந்து நம்மளை குழப்படுறாங்க, இருக்கிற சபையை விட்டு பிரிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நம்ம தான் விலகணுமே தவிர இருக்கிற இடத்த விட்டு நம்ம விலகக்கூடாது. இந்த கடைசி காலகட்டத்துல சபையை விட்டு அநேக பிரிக்கிற சில மனிதர்கள் இருக்கிறாங்க. இதுதான் சரி, இதுதான் தப்பு அப்படி சொல்லி ஜட்ஜ்மெண்ட் பண்ற இந்த வசனத்தின்படி இந்த சபை தான் சரின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆண்டவருடைய வருகையின் போதுதான் தெரியும். எனவே நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்துக்கு விரோதமா யாராவது எதையாவது பேசினா நீங்க அங்க வைக்கிற திருச்சபையினுடைய பாஸ்டர்ட்ட போய் நீங்க அவங்கள்ட்ட கேட்கணும். ஏன்னா அவங்க தான் உங்களை கிறிஸ்துவுக்குள்ள வழி நடத்துறாங்க. எந்த விசுவாசிகள்கிட்டயோ அவங்களுக்கு எல்லாம் தெரியும் சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு சாதகமான காரியங்களை அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்களுக்கு எந்த பயிற்சி இருக்காது, எந்த வசன வெளிச்சமும் இருக்காது. அவங்க இந்த உலகத்தோட கம்பேர் பண்ணி நமக்கு சொல்லுவாங்க.
எனவே அதை கேட்டு நம்ம விலக வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் எந்த விதமான ஆவிக்குரிய வாழ்க்கையில பலவீனப்பட செய்கிற நபர்களுடைய ஆலோசனையை கேட்கக்கூடாது. சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நானும் சில விஷயத்துல எனக்கு ஒரு குறைவு காணப்பட்டது. ஆனால் அந்த குறைவை என்ன நடத்தக்கூடிய பாஸ்டர்கிட்ட போய் தான் சில விஷயங்களை கேட்டு அவங்க சொல்ற ஆலோசனைக்கு வசனத்துக்கு அப்படியே கீழ்ப்படிவேன். எனவே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் தெரியட்டும். அந்த அளவுக்கு நம்ம காணப்படுவோம். இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சபை, இந்த வேதம் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிய, எங்கள் கீழ்ப்படிதல் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இந்த கடைசி காலகட்டத்துல நாங்கள் எச்சரிக்கையா இருந்து எங்கள் ஆத்துமாவை தப்பித்துக் கொள்ள உம்முடைய பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்பட உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாள் நினைவுகூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பீராய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட வருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை சேவை உண்மையாய் ஓடிடுவே எந்த சூழ்நிலையிலும்.